ஹலோ மக்களே, வணக்கம். இது உங்கள் TamilJobInsights. இன்றைக்கி நம்ம வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு மைக்ரோ ஜாப் ஃபேர். எந்த மாவட்ட மக்களுக்குன்னா, பெரம்பலூர் மாவட்ட மக்களுக்காக தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் ஜனவரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் இந்த மாதத்தில் நடத்தப்படுற ஒரு ஜாப் ஃபேர். இது வந்து ஒரு மைக்ரோ ஜாப் ஃபேர். இது வந்து எங்கே வச்சு நடக்குது அப்படின்னா, District Employment and Career Guidance Centre, Perambalur, opposite to District Library. இங்கே இந்த லொக்கேஷனில் வச்சு நடக்குது. என்னைக்கு டேட்னா இருபத்தி மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு, காலையில் பத்து மணிலேருந்து மதியம் ரெண்டு மணி வரை. கண்டிப்பாக அந்த லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அப்படி இல்லை அப்படின்னா அந்த ஸ்க்ரீனில் தெரியுற அந்த கியூஆர் கோடை டேரெக்டாக நீங்கள் ஸ்கேன் பண்ணாலே இந்த லிங்க்குக்கு போயிடும். ஓகேவா? டிஸ்கிரிப்ஷன் வந்து இதுதான். இருபத்தி மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து காலையில் பத்து மணிலேருந்து ரெண்டு மணி வரை நடக்குதாம். இம்முகாமில் வந்து எட்டாம் வகுப்பு தேர்ச்சி முதல் பட்டப்படிப்பு, ITI, டிப்ளமோ யாருனாலும் கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கான்டாக்ட் பர்சன் நேம் கொடுத்துருக்காங்க, ஹேமலதா அண்ட் வினோத்குமார். அவங்களோட mobile number and email I D எல்லாமே இருக்குது. கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். மூணு பேரோட நேம் இருக்குது. ஷாகுல் ஹமீது பேரும் இருக்குது. கண்டிப்பாக எல்லாரோட டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷன் அண்டு இந்த கான்டாக்ட் பர்சன் டீட்டெயில் கொடுக்குறேன். உங்களுக்கு வேறு எதுவும் ஃபர்தராக டவுட்டோ ஏதாவது இருந்ததுனாலும் இவங்களுக்கு கால் பண்ணியோ மெயில் பண்ணியோ கேட்டுக்கோங்க. ஓகேவா? Thank you.